தமிழக பாஜகவோட முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை கரூர் சம்பவம் பத்தியும், vijay கரூர் போறதை பத்தியும், சிபிஐ விசாரணை பத்தியும், டி ஆர் பாலு அவர் மேல போட்டிருந்த வழக்கு பற்றியும் ரொம்ப விவரமா சூப்பரா பேசியிருந்தாருங்க. அதை கேட்கிறப்ப அந்த பிரஸ் மீட்டை ஸ்கிப்பே பண்ண முடியல, அந்த அளவுக்கு அவர் பேசியிருந்தாரு. குறிப்பா அந்த சம்பவம் எங்க ஆரம்பிச்சது அப்படின்னா, சைதாப்பேட்டையில நீதிமன்றத்துல ஆஜராயிருந்தாரு. என்ன அப்படின்னா, அண்ணாமலை மீது ஒரு அவதூறு வழக்கை அம திமுக எம்பி டி ஆர் பாலு ஒரு அவதூறு வழக்கு போட்டிருந்தாரு. என்ன அப்படின்னா, dmk ஃபைல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு dmk ஃபைல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை ஒரு நிறைய ஒரு பட்டியலை வெளியிட்டிருந்தாரு. ஒவ்வொருத்தவங்களுடைய ஆஹ் சொத்து எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு, இது சம்பந்தமா அவதூறு பரப்புறாரு அப்படின்னு சொல்லிட்டு திமுகவுடைய எம்பியா இருக்கக்கூடிய டி ஆர் பாலு அவங்க ஒரு வழக்கு தொடர்ந்தாரு. அந்த வழக்கு விசாரணை நடந்த போது அந்த விசாரணைக்காக அண்ணாமலை ஆஜரானாரு. ஆஜரானது பின்னாடி வந்து சொல்லும்போது, இந்த முறை அடுத்த முறை, அதாவது நவம்பர் மாசம் வரப்போற ஹியரிங்க்கு தானே வாதாட போறதா அவரு சொன்னாரு. அதாவது டி ஆர் பாலு கிட்ட இவரே கேள்வி கேட்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்லியிருக்காரு. பாருங்களேன், வக்கீல்லாம் வேணாம், அவருக்கு கூட இருக்க கரு நாகராஜ் அப்படிங்கிற வக்கீல் வந்து பாஜக வக்கீல், ஜஸ்ட் அசிஸ்டண்டா கூட கூட இருப்பாரு. மற்றபடி எல்லாத்தையுமே வாதம் செய்யறது எல்லாத்தையுமே நானே பார்த்துக்குவேன், கேள்வி எழுப்புறதெல்லாம் நானே பண்ணுவேன் அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருக்காரு. இந்த அவதூறு வழக்கை தான் எதிர்பார்த்ததாகவும் ஆஹ் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இதுக்கு காரணம் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த dmk ஃபைல்ஸ் அப்படின்னு சொல்லி வீடு வெளியில கொடுக்கும்போது யாருமே பொது வெளியில தான் பேசிட்டு இருந்தாங்க. அந்த பொது வெளியில பேசுறதுனால எந்த விதமான ஒரு பலனும் கிடையாது, மக்களுக்கு எந்த இதுவும் போய் சேராது. ஆனா அவதூறு வழக்குன்னு சொல்லிட்டு நீதிமன்றத்துல ஒருத்தர் வழக்கு தொடர்ந்தாங்கன்னா கண்டிப்பா அதை டிஃபெண்ட் பண்ணி அவங்க மேல இருக்க குற்றச்சாட்டுகளை, அவங்களோட சொத்து மதிப்பு எவ்வளோ, அரசியலுக்கு வரதுக்கு முன்னாடி சொத்து மதிப்பு எவ்வளோ, இப்ப எவ்வளோ, அவங்க பிள்ளைகளோட சொத்து மதிப்பு எவ்வளோ, இது எல்லாத்தையும் நான் புட்டு புட்டு வைப்பேன். இது மக்கள் மன்றத்துல ஆதாரத்தோட கொண்டு போய் சொல்றதுக்கு ரொம்ப வழிவகுக்கும், அதனால இதை நான் வரவேற்கிறேன் அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருந்தாரு. இது டி ஆர் பாலுவோட கேஸ் சம்பந்தமானது. அடுத்ததா கரூர் சம்பவத்துல சிபிஐ விசாரணைக்கு உச்சநீதிமன்றம் கொடுத்திருந்ததை வரவேற்றிருக்காரு. அதுலயும் அதையும் தாண்டி இன்னொன்னு கூட சொல்லியிருந்தாரு, முதல் முதலா கரூர் சம்பவத்தை சிபிஐ விசாரணைக்கு கொண்டு போகணும் அப்படின்னு சொன்னது பாஜக தான் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. ஏற்கனவே ஆஹ் அதிமுகவோட பொதுச் செயலாளர் edappadi palanisamy அவரும் சொல்லிக்கிறார், நாங்க தான் முதல்ல சொன்னோம் அப்படின்னு. பாமகவுடைய தலைவர் அன்புமணி ramadoss நாங்க தான் முதல்ல சொன்னோம்னு சொல்லியிருந்தாரு. இப்படி ஆஹ் ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு தரப்புமே எல்லாரும் சொன்னது நாங்கள் தான் முதல்ல சொன்னோம்னு சொல்லியிருந்தாங்க. அதே போலவே இப்போ அண்ணாமலையும் சொல்லியிருக்காரு, தமிழக பாஜக தான் முதல் முறையாக ஆஹ் சிபிஐ விசாரணை வேணும்னு சொல்லி சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இதுல seeman உள்ள இழுக்கிறாரு. seeman எதுக்காக இந்த சிபிஐ விசாரணையை வந்து எதுக்குறாரு, ஏன் அவர் வந்து பதறாரு அப்படின்னு தெரியல அப்படின்னு சீமா seeman பத்தி அண்ணாமலை ஒரு போற பக்கம் ஒரு இது சொல்றாரு. அதன் பிறகு முதலமைச்சர் பக்கம் போயிடுறாரு. முதலமைச்சரை ரொம்பவே விமர்சிச்சு அவர் பேசியிருந்தாரு. என்ன அப்படின்னா, சிபிஐ விசாரணைக்கு ஏன் முதலமைச்சர் இப்படி பயப்படுறாரு, ஏன் இதை வந்து சிபிஐக்கு கொடுக்க கூடாதுன்னு சொல்லி இவ்வளவு இது பண்றாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
எதிர்க்கட்சி தலைவரா இருக்கும்போது அ பல வழக்குகள ஆ நெடுஞ்சாலைத்துறை ஊழலா இருக்கட்டும், மௌலிவாக்கத்துல கட்டடம் இடிஞ்சு விழுந்ததா இருக்கட்டும், ஆ இது போல பல வழக்குகள எதிர்க்கட்சி தலைவரா இருக்கும்போது, அத வந்து சிபிஐ தான் விசாரிக்கணும். தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு உட்பட எல்லாத்தையுமே சிபிஐ தான் விசாரிக்கணும் அப்படின்னு எதிர்க்கட்சி தலைவரா இருந்த அப்போதைய ஆ எதிர்க்கட்சி தலைவரா இருந்த அ மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து ஆ கோ- கோரிக்கை வச்சாரு. அப்பெல்லாம் இந்த seeman யாருமே எதுவுமே சொல்லவே இல்லை. ஆனா இப்ப மட்டும் ஏன் ஆ உடனே ப-, பதறாங்கன்னு சொல்லி சீமானையும் கோத்துக்கிட்டு கூடவே ஸ்டாலினையும் விமர்சிச்சிருக்காரு. அதாவது முதல்வர் ஸ்டா-, ஸ்டாலினையும் விமர்சனம் பண்ணியிருக்காரு. ஏன் அவர் பதறாரு அப்படின்ட்டு. கூடவே இன்னொன்னு சேர்த்து சொல்றாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஆஹ் சிபிஐ வந்து தன்னிச்சையா எதுவும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதுல இருந்து வித்ட்ரா பண்றாங்க. ஆஹ் ம், இந்த அரசு தான் வித்ட்ரா, வித்ட்ரா பண்ணுச்சு, திமுக அரசு, முதலமைச்சர் ஸ்டாலின் தான் வித்ட்ரா பண்ணாரு. அதற்கு முன்னாடி திமுகவுடைய தலைவராக இருந்த கருணாநிதி கூட இப்படி ஒரு முடிவை எடுக்கவே இல்லை. ஆனால் ஸ்டாலின் தான் இந்த முடிவை எடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. சரி, அப்போ ஒரு முடிவை எடுத்திருந்தீங்க, சரி. ஆனா அதன் பிறகு அஜித்குமார், திருப்புவனம் அஜித்குமார் கொ-, கொலை வழக்குல உடனே அது வந்து சிபிஐ விசாரணைக்கு நான் கொண்டு போறேன் அப்படின்னு முதலமைச்சர் சொன்னாரு. அது ஏன் அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்கிறாரு. யாரோ ஒரு ரெண்டு காவலர்கள் தானே மாட்டுறாங்க, நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அதுல உடனே சிபிஐக்கு கொடுத்துட்டாரா அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்புறாரு. ஆனா இப்போ நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்திருக்காங்க, இதை ஏன் கொடுக்கறதுக்கு எதிர்க்கிறாங்க, எதிர்ப்பு தெரிவிச்சு போறாங்க அப்படின்னு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை வந்து ஆஹ் அண்ணாமலை வச்சிருக்காரு முதலமைச்சர் ஸ்டாலின் மேல. ஒரு வழக்குல கரூருக்கு ஒரு நீதி, ஆஹ் திருப்புவனம் அஜித்குமாருக்கு ஒரு நீதியா ஆஹ் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கேள்வி எழுப்பியிருக்காரு. அடுத்ததா ஒரு சில கேள்விகளையும் முன் வச்சிருக்காங்க. அதாவது சென்னை உயர்நீதிமன்றத்துல ஆஹ் கரூர் சம்பவம் வந்து விசாரணைக்கு வந்த போது அதுல அந்த க-, பாதிக்கப்பட்டவங்களோட ரெண்டு பேரை வந்து பொதுநல மனு தாக்கல் செஞ்சதுல வந்து போலியா அவங்க வந்து ஆஹ் கையெழுத்து போட்டு அவங்கள மனு தாக்கல் செய்ய சொன்னதா ஆஹ் ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருக்கு. இந்த விவகாரம் உச்ச நீதிமன்றத்துல அந்த பாதிக்கப்பட்ட தரப்பினர் வந்து குற்றச்சாட்டா முன் வச்சிருக்கிறாங்க. அதனால சென்னை உயர்நீதிமன்றம் காக்னிசன்டா இந்த விசாரணை, இதை பத்தி விசாரிக்கணும். அதாவது தன் தாமா முன் வந்து இதுல போலியா கையெழுத்து போட்டுதான் மனு தாக்கல் செஞ்சாங்களா அப்படிங்கிறத வந்து சென்னை உயர்நீதிமன்றம் தாமா முன் வந்து விசாரிக்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை அண்ணாமலை முன் வச்சிருக்காரு. சரி, கரூர் சம்பவம்லாம் இப்படி எல்லாம் சொல்லிட்டாரு, இவ்வளவு இது சொல்லிட்டாரு அப்படிங்களாம். அடுத்ததா இன்னொரு மிகப்பெரிய ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றாரு. என்ன அப்படின்னா, வர பதினேழாம் தேதி கரூருக்கு vijay செல்றதுக்காக செல்றதுக்காக அங்க இருக்கிற ஒவ்வொரு மண்டபத்திலையும் அங்கெல்லாம் வந்து தவகவினர் அனுமதி கேட்கறாங்க. அதுல ஒரு சிலது வந்து பாஜக ஆஹ் நிர்வாகிகள் நிர்வகிக்கிற திருமண மண்டபங்கள், அவங்க கிட்ட வந்து நீங்க அனுமதி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு. இதுல எதுக்காக வந்து இவங்கள்ட்ட கேட்கணும்? அவங்க வந்து ஒரு தொழில் பண்றதுக்காக இந்த மண்டபம் வச்சிருக்காங்க, அது தனிப்பட்ட முறையிலானது. இது அவங்க கேட்டிருக்காங்க அப்படின்னா அவங்க தனி மண்டபத்தை கொடுக்கலாம். இது வந்து கட்சிக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை, இது வேற அது வேற, தொழில் வேற கட்சி வேற. அதனால அவங்க வந்து அவங்க அனுமதி கேட்க வேண்டியதே இல்லை, கட்சிக்கிட்ட அவங்க கொடுக்கலாம். ஆனா இதுல காவல்துறை அனுமதி கேட்க சொல்லி சொல்றது ஏன் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு. அது மட்டும் இல்ல, எத்தனை பேர் வந்தாலும் அந்த மண்டபத்துக்கு வந்தாலும் vijay வரும்போது கூட்டம் கூடுவார்கள் அப்படிங்கிறதுனால அங்க போதிய பாதுகாப்பு வழங்க வேண்டியது காவல்துறையுடைய கடமை. அதற்கு தான் காவல்துறை இருக்காங்க. ஆனா ஏன் இந்த மாதிரி ஒரு அஹ், ஒரு செயலை ஈடுபடுறாங்க அப்படின்னு அண்ணாமலை குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. எப்படி மொத்தத்துல அண்ணாமலை பல்வேறு தகவல்களை சொல்லியிருக்காரு. ஆஹ் கரூர் விஷயமா இருக்கட்டும், சிபிஐக்கு மாற்றதா இருக்கட்டும், அடுத்தது டி ஆர் பாலு அவரு போட்டிருந்த அவதூறு வழக்கா இருக்கட்டும், vijay கரூருக்கு போறதா இருக்கட்டும், போலியா கையெழுத்து போட்டு உயர்நீதிமன்றத்துல மனு தாக்கல், பொதுநல மனு தாக்கல் செஞ்சதா இருக்கட்டும், இப்படி பலதரப்பட்ட விஷயங்களை அண்ணாமலை கேள்வி எழுப்பியிருக்கிறாரு. இது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததா இந்த பேட்டியை கருதப்படுது. அண்ணாமலை எழுப்பிய கேள்விகள் அத்தனையுமே கண்டிப்பா பொது வெளியில பேசப்படக்கூடியதா இருக்கும்.